நான் சாப்பிட்டேன். எல்லா கொட்டையும் அழிங்க. நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன்.
லட்சன் யாருப்பா? லட்சன் வாங்க. ஒரு சேர் விட்டு ஒரு சேர் உட்காருங்க. மாறி மாறி உட்காந்துக்கோங்க. ஒரு சேர் இடம் இல்ல, கேப் விடுங்க. மணிராஜா 10 10 புரோட்டா இருக்கு. ராமலிங்கத்திடம் 5 6 7 8 9 10. ஓகே, மணிராஜாவுக்கு 10 இருக்கு. ஆனா புரோட்டா சைஸ் ரொம்ப சின்னமா இருக்கு. எல்லாரும் மிஸ் பண்ணிட்டாங்க.
ஏய் ஒதுங்கிரு,
பிச்சு வச்சுக்கோங்க. விசில் பண்ணதுக்கு அப்புறம் சால்னா ஊத்தி சாப்பிடுறது. இப்ப யாரும் சால்னா ஊத்த கூடாது. விலகுங்க. கமிட்டியில இருக்கவங்க விலகுங்க. கமிட்டியில இருக்கவங்க விலகி நில்லுங்க. நீங்களே மறைச்சுக்கிறீங்க. எல்லாரும் கேப் விட்டு நில்லுங்க. தள்ளி நில்லுங்க. தள்ளி நின்று வேடிக்கை பாருங்க. நீங்க எல்லாம் லேடிஸ் எல்லாம் உட்கார்ந்த இடத்துல இருந்தே பாத்துருக்கலாம். இங்க முன்னாடி கமிட்டிக்கு முன்னாடி நிக்கிற பசங்களே வழி விட்டு நில்லுங்க. எல்லாரும் இப்படி மறைச்சு நின்னீங்கன்னா எப்படிங்க பாப்பாங்க மற்றவங்க? விலகி வாங்குங்க. பசங்களே பூரா மறைச்சு நிக்கிறீங்க.
தள்ளு தள்ளு தள்ளு.
இப்ப நீங்களே மறைச்சதான் வழி விடுங்க, வழி விடுங்க சொல்லுங்க. எல்லாரும் விலகி நில்லுங்க.
ரெடியா? ஓது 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 ஓது.
வேடிக்கை பாருங்க. எல்லாரும் பார்க்கட்டும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாப்பிட ஆரம்பிக்கலாம். 10 புரோட்டாவும் சாப்பிட்டா மட்டும்தான் பிரைஸ். திரும்பவும் சொல்லியாச்சு, நான் அவங்களோட கூட சாப்பிட்டுருக்கேன் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. 10மே சாப்பிட்டா மட்டும்தான் பிரைஸ். எல்லா புரோட்டாவும் சாப்பிட்டோம்.
தண்ணி தண்ணி தண்ணி
மணிராஜா நல்லா வேகமா சாப்பிடறாப்புல. பாட்டி சித்தப்பு பாஸ்தா சாப்பிடுறாங்க.
தாஜி சட்டி நல்ல பெரிய சட்டி. சாப்பிடு சாப்பிடு, மெதுவா சாப்பிடு.
நீங்க பாதி பேர் சாப்பிடவே இல்லையே. ஒண்ணு பேருக்கா ரெண்டு பேருக்கா?
நீ மெதுவா சாப்பிடு, ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவா சாப்பிடு.
எல்லாரும் விலகி நின்று பார்த்தா நல்லா இருக்கு. அப்படியே நீங்க மொத்தமா குமிஞ்சிடுறீங்க, யாருமே பார்க்க முடியாம. கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். எல்லாருமே ஏமாற வேண்டிய சோழையில சின்ன சின்ன
கலந்துக்கிறானா கேட்கலடா.
எல்லாருமே மறைச்சு நிக்கிறீங்க. வேணா பக்கத்துல போய் உட்காந்துருவாங்க எல்லாரும். அடேங்கப்பா ராமலிங்கம் பாப்பா எங்க பேசினாப்புல சாப்பிட்டுருவே சாப்பிட்டுருவேன்னு. மணிராஜா நல்ல அருமையான போட்டி 3 பேருக்கு. பாண்டி சித்தப்பா, மணிராஜாவா, ராமலிங்கமா, பாப்போம் யாருன்னு. நல்ல வடை சட்டி, நல்ல பெரிய பிரைஸ். பாப்போம். அடுத்த வேலையை பார்க்காதீங்க, உங்களை சாப்பிடுங்க.
நீ தள்ளு தள்ளுங்க தள்ளுங்க.
பரவாயில்ல, நல்ல வேகமா சாப்பிட்டாப்ல மணிராஜா. பாண்டி சாப்பிடுவானே
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. குழம்பு இருக்கு. குழம்பா மாமா கடிச்சு ஊற்றிக்கங்க மாமா. ஊற்றிக்கங்க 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 குழம்பு.
குடிச்சாப்ல நினைக்கிறேன். பாப்போம். நீங்க மனசு நின்றீங்கன்னா யாரு ஜெயிச்சாலே சொல்ல முடியாது. ரிசல்ட் நான் எப்படி சொல்றது? எல்லாரும் விலையை நின்று பாருங்க.
புக்கோட மாதிரி எப்படி பாருங்க.
ஏ கத்து ஆக வரதில்ல.
நல்லா என்கரேஜ்
கத்து கத்து கத்து
கை தட்டி என்கரேஜ் பண்ணுங்க.
கத்து கத்து கத்து.
பரவாயில்ல, மணிராஜா வந்து நல்லா வேகமா சாப்பிட்டுக்காப்புல.
முத்துமணி முத்துமணி முத்துமணி
வாயில கூடாது, சாப்பிட்டு வாய் விலகுங்க, விலகுங்க.
முத்துமணி வின்னு, முத்துமணி வின்னுடா. ஏய் அவர் முடிஞ்சுச்சு, மாமாவா வர. முத்துமணி வின்னுடா.
நல்லா சாப்பிடுங்க.
நல்லா நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
பார்த்து சாப்பிடுங்க. மெதுவா மெதுவா மெதுவா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மணிராஜா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பாண்டி சித்தப்பாவுக்கு வாழ்த்துக்கள். அவங்களும் முக்கால்வாசி முடிச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சம்.